இந்த அம்மா இப்படி கேட்பாங்களா? இவர் எதுக்கு எந்திரிச்சு போறாரு? ஏன் எந்திரிச்சு தான் போவாரு? இந்த பாடல் போட்டா நிக்கணும்னு எங்க இருக்கு? இது தோல்வி அடைஞ்ச ஒரு பாடல், தூக்கி எறியப்பட்ட ஒரு பாடல். அப்படிப்பட்ட பாடலை நீங்க பாராளுமன்றத்தில் ஒழிச்சீங்கன்னா எங்க முஸ்லீம் எப்படி, ஏகத்துவவாதி எப்படி அதை ஏற்றுக்கொள்வான் என்று ஒரு சாதாரண அறிவு கூட இல்லாமல் இந்த மீரா குமார் வந்து இப்படி ஒரு கேள்வியை கேட்கறத பாக்குறோம். ஆனா மீரா குமாரிக்கு வரலாறு தெரியல. மீரா குமாரி வந்து இப்ப சங்பரிவார கூட்டத்துக்கு ஜால்ரா தட்டக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். சங்பரிவார கூட்டத்துக்கு ஜால்ரா தட்டக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம். ஆனா மீரா குமாரிக்கு வந்து ஒரு வரலாறு, அவங்க அப்பாட்ட அந்த வரலாறை படிச்சிருந்தா, அவங்க அப்பா பட்ட பாடையெல்லாம் கேட்டிருந்தா இப்படி சங் பரிவாருக்கு ஜால்ரா போட மாட்டாங்க. மீரா குமாரியினுடைய அப்பா யாரு? பாபு ஜெகஜீவன் ராம் அப்படின்றவர் ராணுவ அமைச்சராக இருக்கின்றார். அவர் ஒரு தாழ்த்தப்பட்ட ஜாதியை சேர்ந்தவர். அந்த தாழ்த்தப்பட்ட ஜாதியை சேர்ந்த பாபு ஜெகஜீவன் ராவ் என்ன சொல்றாரு? காந்தி சிலையை போய் திறந்து வைக்கிறார். எந்த பொறுப்புல இருந்துகிட்டு? நாட்டினுடைய பிரதமர் பதவிக்கு அடுத்து இருக்கக்கூடிய ராணுவ அமைச்சரனுடைய பொறுப்புல இருக்கக்கூடிய இந்த பாபு ஜெகஜீவன் ராவ் என்ன பண்றாரு? போய் காந்தி சிலையை திறந்து வைக்கிறாரு. காந்தி சிலைக்கு தீட்டு கழிக்கிறாங்க. காந்தி வந்து உயர்ந்த ஜாதி, உயர்ந்த ஜாதியை சேர்ந்த ஒருவருடைய சிலையை இவர் வந்து தாழ்த்தப்பட்ட ஜாதியை சேர்ந்த பாபு ஜெகஜீவன் ராவ் என்ன பண்றாரு? இவர் திறந்ததுனால காந்தி சிலைக்கு தீட்டு வந்துருச்சு, தீட்டு ஏற்பட்டு போச்சுன்னு சொல்லி சங் பரிவார கும்பல் காந்தி சிலையை கழுவி விட்டானா இல்லையா? ஏன்னா காக்கா எச்சம் போட்டா போய் கழுவி விடு, ஏதாவது அசிங்கம் பண்ணி போட்டா கழுவி விடு, ஏன்னா பாபு ஜெகஜீவன் ராவ் திறந்ததுனால ஏன்டா அது அசிங்கமாச்சு என்று நாடு கொந்தளித்தது. ஆனா அதுதான் சரின்னு சொல்லி வாதிட்டான். அப்படிப்பட்டவருடைய மகள் தான் இப்ப சங் பரிவாருக்கு ஜால்ரா தட்டக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம். நாட்டினுடைய வரலாறு தெரியாம, நாட்டினுடைய தேசிய கீதம் எதுன்னு தெரியாத ஆளுதான் இங்க வந்து நாட்டினுடைய சபாநாயகர். அப்படிப்பட்ட ஒரு நிலையில வந்து நாடு போய்கிட்டு இருந்தா நாடு வல்லரசாயிருமா, உருப்பட்டுமா இந்த நாடு அப்படின்னு நடுநிலையாளர்கள் அவங்கள நோக்கி கேள்வி கேட்கிறாங்க. ஆனா அதே நேரத்துல முஸ்லீம்கள் வந்து ஜனநாயக மனதுக்கு மரியாதை கொடுக்கணும், அதுல இணை வைப்பு வாசகங்கள் இல்லைன்ற அடிப்படையில தேசிய கீதமா நம்ம அங்கீகரிக்கிறோம். ஆனா சங் பரிவார கும்பல் என்ன பண்றான்? அவங்களுடைய ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் வந்தே மாதரத்தை போடுறானா இல்லையா? அப்போ வந்தே மாதரத்தை போட்டு ஜனகண மனவை புறக்கணிக்கிறவனுக்கு பேரு வந்து தேச துரோகியா? நாட்டினுடைய தேசிய கீதமா ஜனகண மனவை ஏற்றுக்கிட்டவனுக்கு பேரு தேச துரோகியா? யாருப்பா தேச துரோகி? தேச தியாகிக்கும் தேச துரோகிக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியாதா அப்படின்னு அவரிடத்துல நடுநிலையாளர்கள் கேள்வி எழுப்புறாங்க. அதே நேரத்துல இன்னொரு விஷயத்தையும் இதுல கவனிக்கணும். ஒரு விஷயம் வந்து ஒருத்தவனுக்கு பிடிக்கலன்னா அதை அவன் மேல திணிக்கலாமா? இப்படி திணிக்கிறது அறிவுடைமை ஆகுமா? அப்படி திணிக்கிற உண்மையிலே வந்தே மாதரமே இருக்கட்டும், அதுவே வந்து தேசிய கீதமா இருக்கட்டும், அதை எப்படிப்பா நீ ஏன் மேல திணிப்ப? அப்படி திணிக்கிறது வந்து ஒரு அறிவுடைமையா? இப்ப எடுத்துக்காட்டுக்கு ஒரு உயர்ந்த ஜாதி, இந்த சங்பரிவார கூட்டத்தில் இருக்கிறவங்க உயர்ந்த ஜாதியில இருக்கான்னா மாட்டுக்கறி தின்ன மாட்டான். அவனை போய் நீ மாட்டுக்கறியை திண்டுதான் அவனு வாயில வச்சு திணிச்சா விடுவானா? அவன் பார்த்தாலே வாந்தி எடுத்துட்டு ஓடிடுவான். அப்படிப்பட்டவன்ட்ட நீ மாட்டுக்கறியை திண்டுதான் தீரணும் அப்படின்னு சொன்னா இது திணிக்கிறதா இல்லையா? உனக்கு பிடிக்கலன்னா நீ எந்திரிச்சு போயிட்டே. பீஃப் பிரியாணி போடக்கூடிய ஒரு சபையிலிருந்து ஒரு பிராமணால் ஓடுனார்னா நல்லபடியா ஓடுங்க, உங்களுக்கு பிடிக்காது, நீங்க ஏன் இதை சாப்பிடணும் இப்படி கேட்கிறவன் அறிவாளியா? இவரே எந்திரிச்சு ஓடுனாரு. பீஃப் பிரியாணி போடக்கூடிய அந்த சபையிலிருந்து இவர் எப்படி புறக்கணிக்கலாம், இவர் பிரியாணி தின்னுட்டு தானே போக வேண்டும்னு சொன்னா இது எப்படிப்பா அறிவுரிமையாகும்? நாங்க ஏக இறைவன், ஒரே இறைவனை மட்டும்தான் வணங்கக்கூடிய கூட்டம், ஏகத்துவத்துல உறுதியா இருக்க கூட்டம். நீங்க நாய் நரி மரம் மட்டை எல்லாத்தையும் நீங்க வணங்குவீங்க, அத்தோட 11 அத்தோட இதுவும் ஒண்ணுன்னு சொல்லி நீங்க வணங்குவீங்க. அந்த மாதிரி எங்களால வணங்க முடியாது. எங்களுடைய கொள்கை கோட்பாடு அப்படி இருக்கின்றது. நாங்க ஏக இறைவனை மட்டும் வணங்கக்கூடிய கூட்டமா இருக்கிறோம். அப்படின்னும் பொழுது நாங்க எப்படி வந்து இறைவனுக்கு இணை வைக்கக்கூடிய ஒரு வேலையை செய்வோம்? இப்படி ஒருத்தன் யோசிப்பானா? அதை விட்டுட்டு நான் இதை பாடுறதுனால நீயும் பாடித்தான் ஆகணும் அப்படின்னு சொன்னா அப்போ வந்து இது எப்படி அறிவுடைமையாகும்? இப்படி எப்படி திணிக்கலாம்? இது ஒரு விஷயம். ரெண்டாவது, அவங்க என்னத்தை வேணாலும் வணங்குவாங்க. அதனால இது வந்து அவங்களுடைய அந்த மத நம்பிக்கையை புண்படுத்துறதாவும் ஆகாது. இப்ப எடுத்துக்காட்டுக்கு பன்னியை நம்ம அடிச்சு விரட்டுவோம். சரி, அதை பார்த்தா அருவருப்பா இருக்கும். ஆனா அவங்க என்ன பண்ணுவாங்க, அதையே வணங்குவாங்க. அதனால ஒரு பன்னியை பார்த்து ஒருத்தன் ஓடுறான்னு வைங்க, அவன் போய் என்னுடைய மத உணர்வை இவன் புண்படுத்துறான், நான் எதை கடவுளா நினைக்கிறேனோ அவன் அங்கே ஐயரவப்பட்டு அதை பார்த்து இவர் ஓடுகின்றார், அதனால இவர் அதை நடு வீட்டுல தூக்கி வைக்கணும்னு எவனா சொன்னான்னா என்ன உனக்கு என்னடா ஆச்சுன்னு கேட்போமா இல்லையா? இவன் நீங்க வந்து கண்டதுங்களையே வணங்குனீங்கன்னா அதுக்கு நாங்க பொறுப்பாக முடியுமா? நீங்க மண்ணை போய் வணங்கிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கு நாங்க பொறுப்பா? மண்ணை நீங்க வணங்குனீங்கன்னா அது மண்ணுன்னு நாங்க நம்புறோம், அதை கடவுள்னு நீங்க நம்புனீங்கன்னா அது உங்களுடைய நம்பிக்கை. உங்களுடைய நம்பிக்கையை இங்க கொண்டு வந்து நிக்கிறீங்க. அப்போ வந்து பாக்குறோம் இந்த மாதிரியான வேலை இங்க வேணாம். Islam எந்த அளவுக்கு சொல்லி காட்டுகின்றது என்றால் ஏக இறைவனை வணங்க வேண்டும் என்பதுதான் சரியான கொள்கை. ஆனா அதை Islam உங்களுக்கு மேல திணிக்காது. நீ ஒரே இறைவனை தான் வணங்குன்னு என்னைக்காவது எந்த முஸ்லீமாவது யாரையாவது மிரட்டினானா? அல்லாஹ் தெளிவாக சொல்லி காட்டுகின்றான், லா இக்ராஹ ஃபித்தீன் கத்த பையன ருஷ்து மினல் ஐ ஃபமன் யுக்புர் பித்தாவூதி வ யுமின் பில்லாஹ் ஃபகத் இஸ்தம்சக பில் உர்வத்தில் உஸ்கா லன்ஃபிசாம லஹா. இந்த மார்க்கத்தில் எவ்வித வற்புறுத்தலும் கிடையாது. தீய வழியிலிருந்து நல்வழி பிரித்து அறிவிக்கப்பட்டு விட்டது.
யார் தீய சக்திகளை மறுத்துவிட்டு அல்லாஹ்வுடைய கயிறை பற்றி பிடிக்கின்றார்களோ அவர் பலமான கயிற்றை பற்றி பிடித்தவராவார். அல்லாஹ் இப்படி சொல்லி காட்டுறான். கல்லா இன்னஹா தஸ்கிரா ஃபமன் ஷா தகரா. அப்படி கிடையாது, இது அறிவுரை. விரும்புனா ஏத்துக்கோ, இல்லாட்டி போயிட்டே இரு. விரும்பியவர் ஏற்றுக்கொள்ளட்டும், விரும்பியவர் மறுக்கட்டும். Islam இப்படி சொல்லி காட்டுகின்றது. இது சரியான கொள்கை. சரியான வியாபாரம்ன்றது என்ன தெரியுமா? ஒரு பொருளை வாங்கி என்னத்தையா ஒரு பொருளை இப்படி பார்க்க போனோன்னு இப்படி கையில தொட்டு பார்த்தோன்னு இதை நீ வாங்கியே ஆகணும், ஏன்னா எனக்கு வியாபாரம் நடக்கல, இதை நீ வாங்காட்டி நான் வந்து இன்னைக்கு செத்து போயிருவேன் அப்படின்னு சொல்லி திணிக்கிறான்ல, அது அவன் ஒரு உண்மையான வியாபாரியா? ஏ இதுதான்ப்பா ப்ராடக்ட், பக்கா ப்ராடக்ட், விரும்பினா வாங்கி இல்லாட்டி போயிட்டேறா அப்படின்னு சொல்றவன் உண்மையான வியாபாரியா? டூப்ளிகேட் பொருளை விற்கிறவன் என்ன செய்வான் அப்படின்னு தொட்டு பார்த்தா தலையில கட்டிடுவான். நீ ஏன்டா தொட்ட, தொட்டதுக்கு 500 ரூபா குடுறா, பார்த்ததுக்கு 500 ரூபா கொடு, வாங்குனது 2000 ரூபான்னு சொல்லுவானா இல்லையா? அப்ப விரும்புனா ஏத்துக்க, விரும்பாட்டினா போயிட்டேரு. இதுதான் Islam சொல்லக்கூடிய கோட்பாடு. இது வந்து இந்த வியாபாரம் நல்ல வியாபாரம். அப்படி Islam சரியான கொள்கையில இருக்கிறதுனால ஏத்தா ஏத்திக்கிட்டு போ, இல்லாட்டி போயிட்டே இரு, மறுத்தா மறுத்துட்டு போ. ஏத்தா உன் நன்மைக்கு நீ ஏத்துக்கிட்ட, மறுத்தா உனக்கு தான் நஷ்டம். இப்படி சொல்லக்கூடியதுதான் இஸ்லாமிய மார்க்கம். ஆனா அங்கே என்ன, நீ வந்து எங்களுக்கு ப்ராடக்ட் விற்பனை ஆகல, ஒருவரும் பாட மாட்டான், நீயாவது பாடுறா அப்படின்னு சொல்றது வந்து இது எந்த அளவுக்கு மிக கேவலமான ஒரு நிலை. இந்த மாதிரி திணிக்கிற வேலையை வைக்காதீங்க. நடுநிலையான இந்துக்களும் சிந்திக்கணும். இது வந்து நாங்க என்ன பண்ணோம், எங்களுக்கு பிடிக்காத ஏன் எங்க மேல திணிக்கிறீங்க அப்படின்றதையும் கவனத்துல கொள்ளணும். உண்மையான தேச தியாகி யாரு, தேச துரோகி யாரு அப்படின்றதையும் இந்த நாட்டு மக்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். வாயிதவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الله أكبر الله أكبر.